சீமானுதான் லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்றாரு விஜய் எல்லாம் ஒரு ஆளாடான்னு சொல்றாரு நீ சொல்லாம் எல்லாம் ஒரு ஆளாடான்னு கண்ட கர்மாந்தரங்களும் அட்ரஸ் இல்லாதவனு சொல்லி என்ன பிரயோஜனம் விஜய் சொல்லாம் விஜய் என் கோலையா இருக்கிற கண்ட பயிலோட வச்சு சொல்ல விடுறத தைரியம் இருந்தா விஜய் சொல்லலாம் ஒரே குட்டியில் உரிய மட்டும் அடிப்படையில் திமுகவே அண்ணா திமுகவே அடிச்சு விளையாடுறாரு கொடநாடு கோல பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை தூத்துக்குடி கூடிய இதுன்னு அடிச்சு விளையாடுறாரு விஜய் அதுல இருந்து சந்தையில வர போற சரக்கு மாதிரி விஜய் விஜய்க்கு குடும்பத்தினர் உறுப்பினர்கள் எல்லாம் எடப்பாடி விஜய் சீமா ஒத்துக்குவாங்கன்னு பேசிட்டு இருக்கணும் எடப்பாடி அது நடக்குமா பன்னெண்டு சீட்டுக்கு மேல உங்களுக்கு தரமாட்டார் விஜய்க்கு மூணு சீட்டு பிரச்சார பலத்துக்காக விஜய் ரசிகர்களுக்கு மூணு கூட்டணி ஆட்சின்னு ஒரு நோக்கி வந்தாங்களா ஆட்சி அரசியல் வியாபாரி விஜய் சிலவங்களுக்கு மார்க்கெட்டிங் இந்த பிராண்டிங் வியாபாரி ஜானாரி சாமிக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு அந்த பணத்துக்கு இவங்க விஜய மார்க்கெட்டிங் பண்றதுக்கு ஜாதி அடிப்படையில் போடுற தப்பு இல்ல நான் பாராட்டுறேன் வரவேற்கிறேன் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புஷியானந்த பொதுச் செயலாளராக போட்டதை நான் வரவேற்கேன் பாத்தீங்களா பாராட்டிட்டோம் இல்ல பாராட்ட வேண்டியதை பாராட்டுவோம் நீங்கள் போன மோசடி ஃப்ராடு தனத்தை தான் நெத்தி அடியாக கோலத்தனத்தையும் ஃப்ராடு தனத்தையும் தான் விஜயே சொல்லி அடிக்கிறோம் விஜயே சொல்லி அடிக்கிறோம் நீங்க அதுக்காக எங்களை கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா ரிஃப்ளெக்ட் வாய்ஸ் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்களே வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம் வணக்கம் வணக்கம் நம்பி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஓராண்டில் முடிஞ்சிருக்குது கட்சிக்குள்ள சில புதிய நிர்வாகிகள் வந்திருக்காங்க ஆதவ அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து விலகுனவர் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு போயிருக்காரு ஆஹ் அதிமுக இருந்து நிர்மல் குமார் அங்கே போயிருக்கிறாரு அதிமுக அண்ட் தமிழக வெற்றிக் இடையில ஒரு கூட்டணி அமையும் விஜய ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கு அய்யநாதன் அவர்களே வந்து இப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு மகா இப்படி அவங்க குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள இருந்து பேசிட வேண்டியதுதான் எடப்பாடி இருபது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்த ஒரு தலைவர் அவரு விஜய்க்கு பன்னெண்டு சீட்டு கூட்டணியில் கொடுப்பார் அதுக்கு மேல கொடுக்க மாட்டார் பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்கு யாரும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க உங்கள் கையில் வராத ஓட்டை நீங்கள் யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க எடப்போ இட கண்டு ஓடி போயிடுவீங்க நீங்கள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி சாராயசவாக பார்த்தீங்க விக்கிரவாண்டியில் ஸ்டாலினுக்கு ஏஜென்டாட்டு ரெப்ரஸண்டேட்டிவ் ஆட்டு உதயநிதி தான் களத்தில் நின்னார் உங்களை இடுக்கில் வச்சு உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு வரட்டல விக்கிரவாண்டியில் நீங்கள் ஃப்ராடு விடுவீங்க ஒரு கோடி மெம்பர்ஸ் இருப்பாங்க உங்களுக்கு நாற்பதாயிரம் மெம்பர்ஸ் உங்களுக்கு விக்கிரவாண்டியில் இருந்தால் கூட நோட்டாக் ஓட்டு குறைஞ்சிருக்கக்கூடாது இல்ல உதயநிதி உங்கள் தண்டவாளத்தை வண்டவாளத்தில் ஏற்றி உங்க முகமுடிய கிழிச்சு எரிஞ்சிட்டாரா இல்லையா விக்கிரவாண்டியில நீங்க கள்ளக்குறிச்சி சாராய்ச்சாவை பார்த்ததுல உங்களுக்கு வாக்கு வங்கி நீங்க களத்தில் நிற்காதனால திமுக வாக்கு வங்கி குறையன்னு நினைச்சீங்க திமுக இருபத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்து அறுபத்தி மூணு சதவீதம் போயிட்டானா இல்லையா அப்போ கனிமொழியும் இல்லாம கமல்ஹாசனும் இல்லாம உதயநிதி ஸ்டாலினே விஜய் சீரோங்கிறத காட்டிட்டாரா இல்லையா போலிங் அதிகமாச்சா இல்லையா இதுதான் உங்க நிலைமை உங்களை பற்றி பேசின சீமானுக்கு என்ன லாபம் கிடைச்சிது எதுவுமே கிடைக்கல அப்போ பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு அரசியல் நிரூபிக்காதவர் யாரா இருந்தாலும் அரசியல் சக்தி கிடையாது ரஜினிகாந்தா இருந்தாலும் அஜித்தா இருந்தாலும் விஜயா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவருங்க அரசியல் சக்தியே கிடையாது நீங்க தனிச்சு போட்டிட்டு நாலு சதவீதம் எடுப்பீங்கிறத ரவீந்திரசாமி சொல்றான் நான் நாலு சதவீதம் என் கணக்கு ஆனா இப்ப நீங்க சீரோ தான் அந்த நாளை எடுத்தாதான் நீங்க நாலு சதவீதம் உங்களுக்கு அருகதை அது நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க கிளைம் பண்ணுங்க உங்க கிளைம் வந்து நான் மறுக்க முடியாது நீங்க நாற்பது கிளைம் பண்ணுங்க ஐம்பது கிளைம் பண்ணுங்க அறுபது கிளைம் பண்ணுங்க ஆனால் இன்னைக்கு நீங்க சீரோ தான் அவருடைய இணைப்புங்கிறது ஒரு அதிமுக ஒரு ஒரு சுமூகத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு நகர்வா பார்க்கலாமா இதுல என்ன சுமூகம் சுமூகம் இருக்குது நீ அதிமுக போனாலே வியாபாரி ரசிகர்களை வித்துட்டு போயிட்ட சந்தைய விளப்போட மாடுன்னு ரசிகரே உனக்கு ஓட்டு போட மாட்டானே நீ பல நிரூபிக்காத ஒருத்தர் ஒருத்தரோட கூட்டணி போனா ஓட்டை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் சிவாஜி ஜானகி கிட்ட கூட்டணி போனாங்க சிவாஜி என் அண்ணியின் அடி வைத்தில் குத்தினார்கள் முதுகில் குத்தினார்கள் அன்னையின் வைத்தில் சுட்டார்கள் அண்ணியின் முதுகில் குத்தினார்கள்னு ஜானைக்காக பேசினாப்புல காமராஜ் ஆட்சின்னு மூப்பனார் சிவாஜி வெளியேறின பிறகும் பதினேழு சதவீத காங்கிரஸ் ஓட்டை இருபது சதவீதத்துக்கு வைத்துட்டாரு கலைஞர் முப்பத் எம்ஜிஆர் மறைவு பிற பெறாத வெற்றியை பெற்றுட்டார் அப்போ சிவாஜியால் திமுகவுக்கும் பாதிப்பில்ல காங்கிரஸுக்கும் பாதிப்பில்லை அப்போ எங்கேருந்து சிவாஜி ஓட்டு வந்து ஆந்திரா கர்நாடெலாம் வந்தது ஜானக ஓட்டை தான் சிவாஜி ஷேர் பண்ணிக்கிட்டார் அதிமுக ஓட்ட தான் சிவாஜி எடுத்துக்கிட்டாரு கிடையாது பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு இல்ல அதே மாதிரி பல நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு இல்ல இல்ல கையில வராத நீங்க எப்படி முடியும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை தோல்வியை முக்கியமான சக்தியாக தமிழக வெற்றிக் கழகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்புகள்லாம் வெளியிடறாங்களே கருத்து கணிப்பு வரும் கற்பனை தான் நீ இப்ப சீரோ நீ விஜயகாந்த் மாதிரி நிரூபிச்சாதான் அது ஓட்டு கருத்து கணிப்பு ஆயிரம் பேருக்கு செட் பண்ணி ஆயிரம் கருத்து பண்ணி பண்ணலாம் அது கற்பனை கருத்து கணிப்பு இப்போ தந்தியில் ஒரு கருத்து போட்டாங்க சீமானுக்கு அஞ்சு பர்சன்ட் தான் வரும் சீமான நெஜத்தில் வந்தது எட்டு புள்ளி ரெண்டு நெஜம் அஞ்சு கற்பனைக்கு வேல்யூ கிடையாது நீங்க கற்பனைல தான் குடும்பத்தினர் உறுப்பினர்கள் எல்லாம் எடப்பாடி விஜய் சீமா ஒத்துக்குவாங்கன்னு பேசிகிட்டு இருக்கணும் எடப்பாடிட்டே அது நடக்குமா பன்னெண்டு சீட்டுக்கு மேல உங்களுக்கு தரமாட்டார் விஜய்க்கு மூணு சீட்டு பிரச்சார பலத்துக்காக விஜய் ரசிகர்களுக்கு மூணு சீட்டு வெள்ளாளர் கம்யூனிட்டிக்கு மூணு சீட்டு சீட்டுக்கு மேல விஜய்க்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டாரு இதுக்கு மேல கொடுத்தா ஜானைக்கு சிவாஜி கொடுத்து வீணா போன மாதிரி எடப்பாடி வீணா போயிருவாரு பலன் யாருங்க மதிப்பாங்க அது யாரா இருந்தாலும் பல நிரூபிக்காதவருக்கு மரியாதை கிடையாது இப்போ தானே கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரு ஒருத்தராத அவரை நோக்கி வந்தாங்களா ஒரு நபராது வந்தாங்களா நிறைய பேர் நீ என்ன இணைஞ்சாலும் அது மேட்டர் அல்ல ஏசி காட்டாத கூட்டமா கண்ணப்பம் காட்டாத கூட்டமா சிவாஜி காட்டாத கூட்டமா இந்தியா இல்ல அட்டையில போட்டு நடந்தா அட்டையில இல்ல நீங்க நிரூபிச்சாதான் அது உங்க ஓட்டு எடுத்துடுங்க விஜய் முதல்வர்னா ஓட்டு போடுவாங்க விஜய் சீமான் முதல்வர்னு சொன்னா விஜய்க்கு ரசிகர்கள் ஓட்டு போடுவானா சீமான பிடிச்ச விஜய் ரசிகர்கள் ஓட்டு போடுவான் விஜய் எடப்பாடி முதல்வர்னா ஓட்டு போடுவானா எடப்பாடியை பிடிச்ச விஜய் ரசிகர்கள் ஓட்டு போடுவான் விஜய் ஸ்டாலின் முதல்வர்னா ஓட்டு போடுவானா ஸ்டாலினை பிடிச்ச விஜய் ரசிகர்கள் ஓட்டு போடுவான் விஜய் அண்ணாமலை முதல்வராக ஓட்டு போடுவானா விஜய் விஜயரசியில் ஓட்டு போடுவான் விஜய் அண்ணாமலை முதல்வர் சீமானுக்கு போடுவான் எடப்பாடி பிடிச்ச எடப்பாடிக்கு போடுவான் ஸ்டாலினை பிடிச்ச ரசிகர்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுவான் உங்க கிட்ட ஓட்டு உங்க தலைமையில வந்தாதான் நீங்க இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியும் இந்த அடிப்படை தெரியாம வியாபார அரசியல்ல அரசியல் வியாபாரி விஜய் சில உங்களுக்கு மார்க்கெட்டிங் ஜானம் போன்ற இந்த பிராண்டிங் வியாபாரி ஜானாரிக்கு சாமிக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு அந்த பணத்துக்கு இவங்க விஜய்ய மார்க்கெட்டிங் பண்றதுக்கு ஊடகங்கள்ல கருத்து கணிப்பு அது பொய்யா எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்காங்க இதெல்லாம் மேட்டரே கிடையாது சீமான மாதிரி எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிச்சாதான் மரியாதை நிரூபிப்பீங்களா இருபத்தி ஆறுல உங்களுக்கு மரியாதை கிடையாது இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் தமிழ்நாடு அரசு வந்து ரெட்டை விடமானது அப்படின்னு விஜய் சொல்றாரு இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த மண் சார்ந்த அரசியல் நோக்கி விஜய் வராருன்னு புரிஞ்சுக்கலாமா பாராட்டுறேன் வரவேற்கிறேன் ஆனால் இதே இது சீமான்னு சொல்லுவார் எடப்பாடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம செயல்பட்டு தவறும் பார் இது எடப்பாடி கிட்ட வியாபாரம் பண்ணதுக்கும் வில போவதுக்கும் சீட்டு யாசகம் கேட்கறதுக்கும் தயாராக இருக்கக்கூடிய விஜய் எடப்பாடி எது விமர்சிப்பாரா இதில் ஈரோடு கிழக்கில் என்ன சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசினார் ஜான் அரக்கியசாமியும் விஜயும் கொடநாடு கொலையை பற்றி பேசுவாங்களா ஆதவ அர்ஜுனா கொடநாடு கொலையை பற்றி பேசுவாரா பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசுனாரு சீமான் விஜய் பேசுவாரா அப்போ விஜய்க்கு வந்து ஒரு சந்தர்ப்பவாத வியாபார அரசியல் அரசியல் வியாபாரி ஆட்டு வரும்போது எடப்பாடி கிட்ட தன் ரசிகர்களையும் தன் பாப்புலாரிட்டியும் வித்தரணும்னு நினைக்கிறாரு விற்பனை பண்ண நினைக்கிறாரு சீமான் சுத்த வீரராட்டு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன இவங்களுக்கும் கொள்கை தலைவராக காமராஜை வச்சுருக்காங்க ஒரே குட்டையில் ஊரிய மட்டும் அடிப்படையில் திமுகவே அண்ணா திமுகவே அடித்து விளையாடுறாரு கொடநாடு கோல பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை தூத்துக்குடி அது இதுன்னு அடித்து விளாடுறார் விஜய் அதில் இருந்து சந்தையில் வர போகிற சரக்கு மாதிரி எடப்பாடி கிட்ட வில போகிறதுக்கு திட்டம் போடுறார் இப்போ இன்னொரு பகை என்னன்னா இப்போ பெரியார் குறித்து ஒரு சர்ச்சையை போயிட்டுருக்கு தமிழை வெற்றி கழகம் தொடர்பாக பேசக்கூடியவங்க எங்களுக்கு பிரச்சனை வந்து நாங்களே திமுகவா அப்படின்னு தான் வச்சுருக்கோம் இடையில இருக்கிறவங்களுக்கு விமர்சனம் முடியும் எங்களோடய ட்ராக்கை விட்டுறக்கூடாது அப்படின்னு சீமலை லெஃப்டு ஹேண்டை டீல் பண்ணுறாங்களே இந்த இந்த வியூகத்தை எப்படி சார் பிறந்த நாள் வாழ்த்து ஹேண்ட்ல சீமான டீல் பண்றாரு நீ சொல்லாம் எல்லாம் ஒரு ஆளாடான்னு கண்ட கர்மாந்திரங்களும் அட்ரஸ் இல்லாதவனு சொல்லி என்ன பிரயோஜனம் விஜய் சொல்லலாம் விஜய் என் கோலையா இருக்கிற கண்ட பயலோட வச்சு சொல்ல விடுறத தைரியம் இருந்தா விஜய் சொல்லலாம் சீமானே சொல்றாரு விஜய் எல்லாம் ஒரு ஆளாண் ஈரோடு கிழக்குல அதே மாதிரி சீமாலாம் ஒரு ஆளான்னு விஜய் சொல்லிட்டு படம் பட வசூல் பாதிக்கும் பட வசூல் மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தாரு கண்ட இந்த ஆளுங்க எனக்கு மேற்று கிடையாது சீமான் டீல் பண்ணிட்டாரா சீமான் விஜய்லாம் ஒரு ஈரோடு கிழக்குல சொல்லிட்டாரா விஜய் சொல்லட்டு அப்ப விஜய் சொல்லாம இந்த சொல்லி என்ன என்ன அர்த்தம் தெருவில் கிடக்கவங்களுக்கு நான் ஏன் பயிர் சொல்லணும் விஜய் வர்சஸ் ஆர்டி விஜய் சொல்லிட்டு ஆர்டி சொல்லுவான் இல்லை உங்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின்லேயே விஜயோட அரசியல் சாருக்கு என்ன கோவம் அப்படிங்கிறது பலருடைய பார்வையாக இருக்குது எந்த கோவமும் இல்லை உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம் விஜய் வந்தாருன்னு ஒரு ஃப்ராடு நியூஸும் பண்ணாப்புல அந்த ஃப்ராடு நியூஸுக்கு சவுக்கு சங்கர் துணை போனாப்புல கஸ்தூரி சங்கர் துணை போனாப்புல ஆதர் மாதேஷ் துணை போனாப்புல மூணு வரையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் மூணு வருகிட்டே ஆதாரம் கேட்குறேன் ஃப்ராடு தனம் பண்ண விஜய் பண்ண ஃப்ராடு தனத்துக்கு ஆதாரம் தர முடியாது இவங்களால் எல்லாமே செட்டப் அப்புறாடு தனம் அதை நம்ம அடித்து உடைக்கிறோம் எல் உறுதியாக சொல்கிறோம் இரநூத்தி பத்து நாலு வேட்பாளர் போட்டு தன் பலத்தை நிரூபித்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் விஜய்க்கே அந்த பலத்துக்கு தக்கன ஒரு நல்ல இடத்த நாமளே அரசியல் ரீதியாக கிடைக்கிறதுக்கு உதவுவதற்கும் தயாராக இருக்கும் இன்னொரு பக்கம் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னும் அந்த இன்னும் பிப்ரவரியனுடைய மூன்றாவது வாரத்தில் தான் அந்த தலைவர் பதவிக்கானது வரும் அப்படின்னாங்க மீண்டும் அண்ணாமலை அவர்கள் தொடருவதற்கே வாய்ப்புகள் இருக்கா இதில் கூட ஏதாவது மாற்றங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார் அண்ணாமலை தான் பாஜகவுக்கு நல்லது மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன் அண்ணாமலை அண்ணாமலை தொடர்வான்னு தான் நான் கருதுறேன் இப்போ பாஜக வந்து அண்ணாதிமுக கூட்டணிங்கிறது எந்த அளவுக்கு சார் இந்த மாநிலத்தலை முடிவில் வந்து ஒரு அண்ணாதி அதிமுக ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிற என்ன இருக்கதான் சொல்லுவதை நீங்கள் அப்படி எப்படி எடப்பாடியே பதினெட்டு சதவீத கிறிஸ்து முஸ்லீம் ஓட்டுக்கு பாஜக மைனஸ்ன்னு நினைக்கிறாரு திருப்பரங்குன்ன விஷயத்தில் அப்படியே பாஜக எழும்புது தென் மாவட்ட அரசியல் பாஜக வர்சஸ் திமுக வருது இதில் சீமான் இதை பற்றி பேசிக்கிட்டு என்னோட இஷ்யூ மண் வளம் இயற்கை வளம்னு பேசி கன்சரா மா மாதிரி சீமானுவர் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு களத்துக்கு வராத விஜய்க்கு தென் மாவட்டத்தில் ஒன்றும் கிடைக்க இல்லை எடப்பாடியே களத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாமல் திணறிகிட்டு இருக்கிறாரு அதே அதே மாதிரி கோயம்புத்தூரில் தீவிரவாத எதிர்ப்பு தினம் மாட்டு பிப்ரவரி பதினாலு கோவை குண்டுவெடிப்பு தினத்தை பிஜேபி எடுக்கிறாங்க அவங்க தெளிவாக தெளிவாக பாலரைஸ் பண்ணுறாப்பில் இதுக்குள்ளெல்லாம் ஜோசப் விஜயெல்லாம் களத்துக்குள்ளே இதுக்குள்ளே இல்லை எடப்பாடியும் இதுக்குள்ளே ஒரு தரப்பு ஓட்ட திமுகிட்டையும் ஒரு தரப்பு ஓட்ட பாஜகிட்டையும் இந்த விஷயக்குள்ளே இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடி பிரதமருங்கிறதுக்காக ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏ வரணும் மூணாவது எடப்பாடிய ஒரு வியூக அமைச்சு தான் களத்துக்குள்ளே போவாங்க பொறுத்திருந்து பாருங்கள் இப்போ அதே போல் மாவட்ட செயலாளர்கள் தமிழக வெட்டி கழகத்தில் வந்து சாதி அடிப்படையில் தான் போடப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் வைக்கப்படுது